ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம ரேவதி மாட்டுக்கு எல்லாரும் சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. புதுசாக வந்திருக்கிற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட ராஜா எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போகிறாருன்னு தெரியலையே, இந்த பிரச்சனையை நல்ல விதமாக சமாளிக்கணும், துர்கா வேற ரொம்ப பாட்டமாக இருக்கான், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. மாப்பிள்ளைங்க வாங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம், புது சம்பந்தி நீங்களும் வாங்கன்னு சொல்லி துர்காவுக்கு பார்த்த புது மாப்பிள்ளையோட குடும்பத்தையும் வந்து பந்தியில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அசைவம் வந்து சமைச்சிருக்காங்க போல இருக்கு. எல்லாருக்கும் வந்து விருந்து ஏற்பாடு வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல மொதல் ஆளாக நம்ம மயில் வாகனமும் ராஜா சேதுபதியோட பையன் இருக்காங்களே அவங்களும் வந்து உட்காந்துருக்காங்க. ராஜராஜனும் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு இருக்கிறப்ப பின்னாடியே எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சந்திரகலா கரெக்டாக வந்து உனக்கு எப்படி நான் பிரச்சனை கொடுக்கணும்னு நல்லாவே வந்து தெரிஞ்சு வச்சுருக்கேன்டா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக நம்ம ரேவதி வந்து கார்த்திக்காக வந்து ஒரு அதிரடியாக திட்டம் போடுறாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் நிச்சயம் அத்தை வந்து ரெடி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க ஒரு மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்பட்டுருக்காங்க கார்த்திக்காக. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம சந்திரகலா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கார்த்தி வந்து சாப்பிடணும், என்ன ஆகுனா ஆகுனா இப்படி பேசிகிட்டு இருக்க, சரி நம்ம சிலம்பத்தை வந்து சாப்பிட சொல்லு, அப்படி சாப்பிட்டாதான் நான் அவங்க அபிராமியோட பையன் இல்லைங்கிற விஷயத்த வந்து நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சிலம்பம் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது இந்த மாதிரி நேரத்தில் கூட நம்மளை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களே, இவங்களெல்லாம் நான் எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுனே தெரியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராஜா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன சித்தி அவரை ஏன் சந்தேகப்பட்டுட்டே இருக்கீங்க? இல்லை எல்லாரும் சேர்ந்து அவனை காப்பாற்றணும்னு நினச்சிட்டீங்க, அதனால தான் நான் கெட்ட பேரை வந்து வாங்கிக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் எல்லாம் எங்கள் அக்காவை ஏமாற்றலாம், ஆனால் எனக்கு இப்பயே வந்து தெரிஞ்சாகணும், அவன் இந்த இலையில உட்காந்து சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ராஜராஜனும் அதான் இவ இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கால மாப்பிள்ள, வந்து உட்காருங்க, வேறு வழி இல்லை, சாப்பிட்ருங்க, அப்போ தான் நீங்கள் பேரன் இல்லைங்கிற விஷயத்த வந்து நம்புவாங்க. சரி மாப்பிள்ள உங்களுக்காக இல்லாட்டாலும் எனக்காக உட்காந்து சாப்பிடுங்க. ஒவ்வொரு வாட்டியும் சந்திரகலா வந்து ஏமாந்துக்கிட்டே இருக்கா, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, தயவு செஞ்சு நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி இப்போ என்ன நான் சாப்பிட்ணும் அவ்வளோதானே, சாப்பிட்டுட்டா போச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க நம்ம கார்த்தி. இருப்பினும் அபிராமி அம்மாவே வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ராஜா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதி வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப வந்து பேசுகிறாங்க.
ஏய் என்னால் சாப்பிட முடியாது, இதை எப்படி சொல்கிறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, ராஜா நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, இந்த விஷயம் எல்லாமே வந்து அசைவம் கிடையாது, உன் இலையில இருக்கிறது மட்டும் சைவ சாப்பாடு தான், என்னை நம்பு, நீ சாப்பிடலாம், எனக்கு எல்லா விஷயம் தெரியுங்கிற மாதிரி இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இப்போ என்ன நான் சொல்லிட்டேன், அவர் சாப்பிடுவார், ராஜா சாப்பிடு ராஜா அப்படின்னு சொல்லும்போது ரேவதி நமக்காக சொல்கிறாளா இல்லை மற்றவங்களுக்காக சொல்கிறாளா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இவ்வளோ தயக்கமாக இருக்கீங்க, அவன் எப்படி சாப்பிடுவான், ஏன்னா அவன் தான் பேரனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சந்திரகலா. உடனே நம்ம ராஜா வந்து சந்தோஷத்தில் வந்து ரேவதி தனக்காக இவ்வளோலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஆரம்பத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி போட்டி வந்து வச்சுருக்காங்க. அவங்க பாட்டி ஊரில் தீபாக்காக இது மாதிரி சமைச்சு கொடுத்தாங்கல்ல, அந்த விஷயம்லாம் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. நம்ம கார்த்தி தீபாக்காக இது மாதிரி தான் மாட்டிக்க கூடாதுன்னு நானும் தீபாவும் ஒன்றா வந்து சமைச்சது, இது எல்லா விஷயத்தையும் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே வந்து ஃபீலிங்காக ஆயிடுறாங்க. அழுவாமல் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாப்பிள்ளை வந்து சாப்பிட்டுட்டாரு, போதுமா, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லும்போது, சித்தி தேவையில்லாமல் என் புருஷனை வந்து வம்பிழுத்துக்கிட்டே இல்லாமல் உங்கள் வேலையை பாருங்கள், என் புருஷன் இருக்கிற தட்டில் இருக்கிற சாப்பாடு இலையில இருக்கிற சாப்பாடுலாம் வந்து தீர்ந்து போச்சு, நீங்கள் தான் சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்க. ஆனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த குறையும் இல்லை, அவங்கவுங்க பண்ணுற பாவமும் புண்ணியமும் அவங்கவுங்களுக்கு தான் வருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்து திருப்தியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விருந்து சூப்பராக இருக்குது, இதே மாதிரி தடபடலாக இருக்கணும் நிச்சயதார்த்த விழாத்துலேயும் அப்படின்னு சொன்னோன்னா, கண்டிப்பாக என் பொண்ணோட நிச்சயதார்த்த விழாவில் இது கூட செய்யலைன்னா என்ன, நான் ஜமாச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்களா சம்மந்தி, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி உற்சாகமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரேவதி கார்த்திக்காக சமைச்ச சீனாக இருக்கட்டும், அப்படியே உட்கார வச்சு சாப்பிடும்போது காதில் வந்து சொல்லியிருக்காங்க, நான் தான் உனக்காக இருப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல, உன்னோட கஷ்ட நஷ்டத்தில் நான் பங்கெடுத்திருப்பேன். அப்படி இருக்கும்போது என் புருஷனுக்கு ஏதாவதுனா நான் விட்டு கொடுத்துருவேனா, இல்லை அபிராமி அம்மாக்காக தான் அவங்க இது மாதிரி விரதம் இருக்கிறாங்கன்னா நான் அதை விட்டு கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக யாருக்காகவும் யாரையும் நான் விட்டு கொடுக்க முடியாது. அதுவும் என்னோட குடும்பம் தான். என் குடும்பத்தை வந்து என் முன்னாடியே வந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை நான் இத்தனை நாளாக சும்மா விட்டதெல்லாம் தப்பாக போச்சு. சித்தி சித்தின்னு பார்த்தா ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எல்லா விஷயத்துலையும் நான் உங்களை மன்னிச்சிருவேன். ஆனால் கார்த்தி இப்போ சாப்பிட சொன்னீங்களே, இதை நான் மன்னிக்கவே மாட்டேன். நீங்கள்லாம் எந்த இதில் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் இருக்காங்க. சாப்பிட்டு முடிஞ்சோடனே, என்னப்பா மாப்பிள்ளை இது மாதிரி ஃபீல் பண்ணுறியாப்பா, வேறு வழி இல்லைப்பா, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னா இது மாதிரி நம்ம இருந்து தானே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ராஜராஜன் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு. அப்படியெல்லாம் ஒன்றுமே ஆகலை, எனக்கு தட்டில் வச்சுருந்த இலையில வச்சுருந்த சாப்பாடெல்லாம் வந்து சைவ சாப்பாடு தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? ஆமாம், ரேவதி தான் வந்து எனக்காக ஸ்பெஷலாக வந்து சமைச்சு வச்சுருந்தா, அது எல்லாம் வந்து கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, ரேவதிக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? எப்படி தெரியும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எங்கே சொன்னேன், அதெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் அவள் எனக்கு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா, என்ன ஒதுக்காக உதவி செஞ்சான்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள, நம்ம பக்கம் நல்லது இருக்கிறப்ப நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவோம், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி ஆனந்தமாக வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என் மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு புது சம்பந்தியும் வீட்டை விட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு. இப்போ இந்த பிரச்சனையை அக்காட்டையும் மாமாட்டையும் சொன்னாலும் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க துர்கா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.